எத்தனை நாட்கள் எந்தெந்த விஷயங்களையும் நினைச்சு துலாம் ராசிக்காரர்கள் பின்னடைவுகளை சந்திச்சிருக்காங்க. முக்கியமா சொல்ல போனா இந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு விஷயத்தை ஆசைப்படுறாங்க, ஒரு விஷயத்திற்காக முயற்சி பண்றாங்க, கடினமா உழைக்கிறாங்க, கஷ்டப்பட்டு அவங்களுக்கு பிடிச்சது அடைவதற்காக செய்யறாங்க அப்படின்ற போது எல்லாத்தையுமே செய்வாங்க. ஆனா என்னதாங்க நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த துலாம் ராசிக்காரர்கள் முயற்சி பண்ணுவாங்க, கஷ்டப்படுவாங்க, வேணும்னு அடையிறதுக்க நிறைய உழைப்பாங்க. எல்லாத்தையும் செஞ்ச பிறகு கடைசியில ஒருத்தர் வந்து அவங்க கிட்ட கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்த எளிமையா வேறு ஒரு குழுக்கு வழியில வந்து பறிச்சுட்டு போயிடுவாங்க. இவங்க நேர்மையா வந்திருப்பாங்க, உண்மையா உழைச்சிருப்பாங்க, கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனா இவர்களுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு சுத்தி இருக்கக்கூடிய எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ணி இவர்களை பின்னடைவுக்குள்ள கொண்டு வர்றது, இவர்களை ஏமாற்றி தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக்கிறதுன்னு எப்போதுமே பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க இந்த துலாம் ராசினுடைய சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள். ஆனா துலாம் ராசிக்காரர்கள் கிடைப்பது ஏமாற்றம் மட்டுமே தான் இவர்களுக்கான சொந்தமான ஒன்றாக இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, துலாம் ராசினுடைய வாழ்க்கையில காலப்போக்குல நிறைய விஷயங்களை மறந்துட்டாங்க அப்படின்றதாங்க சொல்லணும். அதாவது ஒவ்வொரு நாளுமே நம்ம கடந்து வந்துகிட்டே தான் இருக்கும். இதற்கு முன்பு நமக்கு துரோகிகளா இருந்திருப்பாங்க, ரொம்ப நம்மளை ஏமாத்திருப்பாங்க, நம்மளை ரொம்ப காயப்படுத்திருப்பாங்க, கஷ்டப்படுத்திருப்பாங்க. எல்லா விதத்துலையும் இந்த உயிரே வேணாடாப்பா சாமி, என் உயிரை எடுத்துக்கோன்ற அளவுக்கு மனசை உளைச்சலுக்குள்ள கொண்டு போய் அவ்வளவு துன்பப்படுத்திருப்பாங்க. இந்த துலாம் ராசிக்காரர்களை இவ்வளவு கஷ்டப்படுத்தியிருந்தாலும், இவ்வளவு துன்பங்களை கொடுத்து வேதனைப்படுத்தியிருந்தாலும், இவர்கள் நாட்கள் கடக்க கடக்க யாரெல்லாம் என்ன கஷ்டப்படுத்தியிருந்தாலும் பரவாயில்ல, நான் மறந்துக்கிறேன், அவங்க தெரியாம பண்ணியிருப்பாங்க அப்படின்னு எல்லோருமே, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, எல்லோருமே மன்னிக்கத்தன்மையுடைய ஒரு நபராக இருக்காங்கன்னா அது இவர்கள் தான். யாருனாலும் சரி, சரி தெரியாம தானே பண்ணீங்க, நான் மன்னிச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி எல்லாருமே மன்னிச்சு ஏற்றுக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. சொத்து, நகை, பணம், முக்கியமா செல்வம், வீடு, நிலம் என்று பணத்தின் மீது ஆசைப்படாத நபர்னா அது இவர்கள் மட்டுமே தான். அது மட்டும் இல்லைங்க, இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவுல கனவுகள், லட்சியம் என்பதெல்லாம் கிடையாது. வாழ்க்கையை வாழ்றோம், நம்மளால நமக்கு என்ன திறமை இருக்கோ அதை வச்சு நம்மளால என்ன செய்ய முடியுமோ செய்வோம். ஒரு 10,000 ரூபாய் கிடைக்கா, 20,000 ரூபாய் கிடைக்கா, 50,000 ரூபாய் கிடைக்கா, 1,00,000 ரூபாய் கிடைக்கா, அது நம்மளுடைய திறமைக்கு கிடைக்கக்கூடியது. எனக்கு அவ்வளவு வேணும் இவ்வளவு வேணும்னு எனக்கு ஆசை கிடையாது அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த துலாம் ராசிக்காரர்கள் தான். ஆனா இவருடைய திறமைக்கான அந்த பலன் என்பது, அதாவது பணத்தின் வகையா கிடைக்கலனாலும் இவர்களுடைய திறமைக்கான அந்த பலன் என்பது வேணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர் தான். ஆனா எல்லா விதத்திலையும் இவர்களுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்கவே இல்லைங்க. முக்கியமா சொல்ல போனா இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள்லாம் சொத்து வேணும், பணம் வேணும்ன்றதுக்காக எத்தனையோ ஏமாற்றி பேர் வழிகளை செஞ்சு ஏமாற்றி நிறைய விஷயங்களை செய்வாங்க. ஆனா இவர்கள் மட்டுமே, இந்த துலாம் ராசிக்காரர்கள் மட்டுமே அப்படி ஒரு விஷயத்த செய்யாம, நான் யாரையும் ஏமாத்த மாட்டேன், யாரிடமிருந்தும் பணத்தை திருடவோ இல்லை ஏமாத்தி அந்த பணத்தை எடுக்கவோ மாட்டேன், கடன் வாங்க மாட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு நபர்கள்னா அது இவர்கள் மட்டுமே தான். இப்படி ஏமாற்றாமல் ஒருத்தர் அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருக்காங்க பணத்தை, அவங்களுடைய கஷ்டத்துக்கான அந்த சம்பளம் அவங்களுக்கானதாக இருக்கணும், அது எப்படி எனக்கு அப்படின்ற மாதிரி இவர்கள் எப்போதுமே அடுத்தவங்க பணத்து மேல ஆசைப்பட மாட்டாங்க. ஆனா இவர்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு பணத்தை வருது அப்படின்ற போது அதை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர். விட்டு கொடுக்கறது எப்படின்னா ஏமாற்றி திடுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி நான் சொல்றேன். ஆனா இவர்கள் இதை வந்து தானமா கொடுப்பது, மற்றவர்களை உதவிகளுக்கு கொடுப்பதுன்னு செய்வாங்க, கண்டிப்பா செய்யாம இருக்க மாட்டாங்க.
இப்படிப்பட்ட ஒரு நபர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள். ஆனா இது நாள் வரைக்கும் இப்படி கஷ்டங்களும் சந்தோஷமும் மகிழ்ச்சியாக இருந்த இவருடைய வாழ்க்கையில இனி எல்லாமே மாற்றமாக மாறப்போகுது. எது நடக்கும்னு நினைக்கிறீங்களோ அது நடக்காது, எது நடக்காதுன்னு நினைக்கிறீங்களோ அதான் நடக்க போகுது உங்களுடைய வாழ்க்கை. என்னங்க சொல்றீங்க, மறுபடியும் அதே மாதிரி தான் இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் வேற மாதிரி இருக்க போகுது, நீங்க பார்ப்பீங்க. சரி, அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு துலாம் ராசிக்காரர்கள் முதல் முறையா பார்க்கின்ற போது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்து வரக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஒன்று கூட வந்துகிட்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். நீங்களும் சரியான விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். சரி, துலாம் ராசிக்கார வாழ்க்கையில நம்ம சொல்லியிருந்தோம், நினைச்சது நடக்காது, நினைக்காதது நடக்கும் அப்படின்னு. நீங்க நினைச்சிட்டீங்க, என்ன நினைச்சிட்டீங்க? துலாம் ராசிக்காரருடைய மனசு இப்ப என்ன நினைக்கிறீங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில எங்க சந்தோஷம் கிடைக்க போகுது? நிம்மதியும் கிடைக்காது, குடும்பத்துல சந்தோஷமே வராது, கடன் பிரச்சனை தீராது, எனக்காவது நம்ம உடல் சம்பந்தப்பட்ட நோய் இல்லாம இருப்பாங்கன்னா கிடைக்க மாட்டாங்க. எல்லாத்துலயுமே நம்ம நெகட்டிவா யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்கல்ல. ஆனா இனி உங்களுடைய நீங்க யோசிக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே நடக்க போறது கிடையாது. நீங்க ஆசைப்பட்ட மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் செல்வத்தை நீங்கள் உங்களுக்கானதாக மாத்துவீங்க. எத்தனை நாட்கள் கனவு கண்டீங்க, ஓரளவுக்கு செல்வத்தை நம்ம சேர்த்துட்டு சொந்தமா வீடு கட்டிடலாம் அப்படின்ற மாதிரி. ஆனா நீங்க கனவு கண்ட மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில செல்வத்தை சேர்க்கவும் முடியல, அதை எப்படி இது செய்யணுன்ற அந்த வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கல. கனவுகள் மட்டுமே தான் கண்டீங்க, ஆனா நிலை வாழ்க்கையினுடைய அந்த வாழ்க்கையினுடைய மாற்றங்கள் என்பது நடக்கவே இல்லை. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும். நீங்க எந்த இடத்துல உங்களுக்கான தோல்விகளை சந்திச்சிட்டீங்கன்னு நினைச்சு வருத்தப்பட்டீங்களோ, எந்த இடத்துல உங்களுக்கான பின்னடைவுகள் வந்துருச்சுன்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுதீங்களோ, அந்த இடத்துல உங்களுக்கான மாற்றங்கள் என்பது நிலையானதாகவும் மாற்றத்தின் மூலியமாக நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். நீங்க ரொம்ப காலமா, இன்னைக்குன்னு இல்லை, ஒரு சில காலங்களாகவே இல்ல வருஷங்களாகவே பார்த்தீங்க அப்படின்னா மற்றவர்களுக்கு உதவி செய்யும் போது இவங்க யாரு அவங்க யாரு பார்த்துலாம் உதவி செய்ய மாட்டாங்க. உதவின்னா போது எல்லாருக்குமே செஞ்சிருவீங்க. இப்படி உதவின்னு மற்றவங்களுக்கு செய்ய போய் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு சில இடங்கள்ல மட்டும், எல்லா இடத்துலையும் சொல்ல முடியாது, ஒரு சில இடங்கள்ல மட்டும் உங்களை நீங்களே இழந்திருப்பீங்க. மற்றவங்களை நம்பி உங்களை நீங்களே இழந்தது மட்டும் இல்லாம மற்றவங்களால நீங்க பட்ட துன்பங்களும் அதிகம். இனி வரக்கூடிய காலங்கள்ல உதவி செய்ய போய் உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளோ இல்ல கஷ்டங்களோ வருமானு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் கிடையாதுங்க. அது அனைத்திற்குமான தீர்வுகளும் மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். இனி இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில சொல்ல போனோம் அப்படின்னா வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வேலையினால ஏற்படக்கூடிய சில துன்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கி நல்லதுன்றது நடக்குங்க. ரொம்ப காலமாகவே நீங்க வேலை பிரச்சனைனால மன உளைச்சலுக்குள்ள இருந்து வெளியே வர முடியாம வீட்டுக்குள்ளேயே முடங்கி கொடுக்க வேண்டிய நிலைமைன்றதெல்லாம் ஏற்பட்டிருக்கு. முக்கியமா வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நீங்க மத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுப்பது இல்ல அவங்க கிட்ட வாங்கியிருக்கக்கூடிய கடன் மூலியமா நிறையவே கஷ்டப்பட்டிருக்கீங்க. முக்கியமா சொல்ல போனா கடன்காரன் வந்துட்டானாலே பார்த்து பயந்து ஓடுற நிலைமைன்றது இதுக்கு முன்பு ஏற்பட்டிருக்கும். இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து மாறி நல்லது நடக்கும். அது மட்டும் இல்ல, துலாம் ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்குமே பாத்தீங்க அப்படின்னா இந்த நிமிஷம் வரைக்கும் தொழில் தொடங்கலாமா வேணாமா அப்படின்னு யோசிப்பாங்க. அதையும் மீறி தொழில் தொடங்கிட்டாங்க, அப்படின்ற போது அதுல துரோகிகள் மூலியமா பெரும் ஏமாற்றத்தையும் நம்புனவங்கள் மூலியமா எந்த ஒரு விஷயமும் சரியான நேரத்துல கிடைக்காம பெரும் அளவிலான இழப்புகளையும் சந்திச்சிருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கான தீர்வுகளையும் மாற்றங்களையும் சந்திக்க முடியும். நீங்க எந்த இடத்துல உங்களுடைய வாழ்க்கையினுடைய அத்தனை கஷ்டங்களையும் பார்த்துட்டு இனி துன்பம் மட்டுமே தான் நம்மளுடைய வாழ்க்கை நினைச்சு வருத்தப்பட்டு கண்ணீர் விட்டீங்களோ அதே இடத்துல மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் நிலையான ஒரு வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு எல்லோரும் முன்பும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ ஆரம்பிப்பீர்கள். இனி எந்த ஒரு சூழ்நிலையிலும் யாருக்காகவும் எதற்காகவும் நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. ஒரு வாழ்க்கையினுடைய தத்துவத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய கால நேர சூழ்நிலைகள் என்பது அமைய போவது உங்களுடைய வாழ்க்கையில. இனி இந்த துலாம் ராசிக்காரர்கள் யாருக்காகவும் எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. யாரையும் நினைத்து பின்வாங்க வேண்டிய கட்டாயமும் ஏற்பட போறது கிடையாது. ஒரு வாழ்க்கையினுடைய முழுமையான மாற்றத்தையும் அத்தியாயத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மாற்றிக்கொள்ள போகிறீர்கள். இனி எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் யாராலும் உங்களை பின்தள்ளி அவர்களுடைய வாழ்க்கையில முன்வர முடியாது. நீங்கள் விட்டு கொடுத்தால் மட்டுமே தான் இனி ஒருத்தரால உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற முடியும். நீங்கள் அவமதித்தால் மட்டுமே தான் ஒருத்தர் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நல்லதுகளை எடுத்துக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கையில சந்திக்க நல்லதுகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நீங்கள் இல்லாமல் இனி யாரும் இல்லை என்பது போல் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் என்பது ஏற்படும். துலாம் ராசினுடைய வாழ்க்கையில எத்தனை நாட்கள் சிரமப்பட்டிருக்கீங்க, கஷ்டப்பட்டிருக்கீங்க, கண்ணீரோடு இரவு நேரத்துல தூங்கியிருக்கீங்க, யாரை நம்புறதுனே தெரியலன்னு சொல்லி அழுது அழுது கண்ணெல்லாமே செவந்து போற அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். இப்படி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சின்ன சின்ன அளவிலிருந்து பட்ட கஷ்டங்கள் வரைக்கும் மிகப்பெரிய அளவிலான பட்டுக்கிட்டு இருக்க கஷ்டங்கள் வரைக்குமே இனி வரக்கூடிய காலங்கள்ல இருந்து நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். இனி எந்த ஒரு சூழ்நிலைகளையும் எதற்காகவும் நீங்கள் யாரையும் நினைத்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கவோ இல்ல கலங்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. எல்லாமே மாறப்போகுது. உங்களுடைய காதல் வாழ்க்கையில, அதாவது துலாம் ராசினுடைய காதல் வாழ்க்கையில தோல்விகள் மட்டுமே தான் நீங்க சந்திச்சிருப்பீங்க. யாரை விரும்பினாலும் சரி, யாருக்கான அன்பை காமித்தாலும் சரி, யாரிடம் உறவுகள் கொண்டாடினாலும் சரி, யாருக்கான தேவைகளை நிறைவேற்றி செஞ்சு அவங்களுடைய மகிழ்ச்சிகளை நீங்கள் பங்கேற்றுக் கொள்ள நினைத்தாலும் சரி, நீங்கள் மாறி மாறி எல்லாத்தையுமே செஞ்சிருப்பீங்க. ஆனா கடைசியில உங்களுக்கு மிஞ்சினது பெரும் ஏமாற்றங்கள் மட்டுமே, நம்பிக்கை துரோகங்கள் மட்டுமே. நம்பினவர்கள் எல்லாம் முதுகில் குத்த ஆரம்பித்து விட்டார்கள் என்ற ஒரு பயத்தினோடு வாழ்க்கை வாழ்ந்திருப்பீங்க. இனி கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், செல்வத்தை நம்பி நீங்க எத்தனை நபர்களுக்கு இதற்கு முன்பு வரைக்கும் கொடுத்திருப்பீங்க, அவங்க திருப்பி கொடுத்துருவாங்க அப்படின்ற அவர்கள் மேல இருக்கக்கூடிய அந்த முழுவதுமான நம்பிக்கையினால. ஆனா நீங்க யாருக்கெல்லாம் செல்வத்தை கொடுத்தீங்களோ, யாரெல்லாம் நீங்க நம்புனீங்களோ அவர்கள் உங்களை பெரும் அளவிலான ஏமாற்றங்களை ஏற்படுத்தி அவருடைய தேவைகளுக்காக எல்லாத்தையுமே செஞ்சுட்டு போயிட்டாங்க. ஆனா இப்போ கடைசியில ஏமாந்து நிக்கிறதுனா அது நீங்களாக தான் இருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் சரி, அந்த அளவுக்கு நீங்க பட்ட துன்பங்களும் சரி, முழுவதுமான மாற்றங்களையும் நீக்கி நன்மைகளை நீங்க ஏற்படுத்திக் கொள்ள முடியும்.
இனி எந்த ஒரு சூழ்நிலைகளையும் எந்த ஒரு சூழ்நிலைக்காகவும் நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது, கவலைப்பட வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகாது. முழுமையான மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் மாற்றிக்கொண்டு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ ஆரம்பிங்கள். இனி யாரை நம்பியும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதையும் செய்யாதீங்க. உங்களை நம்புங்க. உங்க மேல இருக்கக்கூடிய அந்த தன்னம்பிக்கையின் மூலியமா வாழ்க்கையில முயற்சிகள் பண்ணுங்க. இப்படி செய்வது மூலியமா மட்டுமே துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இழந்தது எல்லாத்தையுமே மீட்டெடுத்து மகிழ்ச்சியாக சந்தோஷமா வாழ முடியும். அடுத்தவர்கள் நம்பும் போதெல்லாம் நீங்கள் ஏமாற்றப்படுகிறீர்கள் என்பது உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது இனி வரக்கூடிய காலங்களில் முடிஞ்ச அளவுக்கு மற்றவர்களை நம்புவதை விட்டு உங்களை நீங்க நம்பி உங்களுக்கான தேவைகளை நீங்களே பூர்த்தி செய்ய கொள்ள பாருங்கள். அடுத்தவர்களை நம்ப நம்ப நீங்கள் ஏமாந்துகிட்டே தான் இருப்பீங்க. இனி உங்களை நம்புங்க, சரியான ஒரு பாதையில செய்யுங்க, எல்லாமே உங்களுக்கானதாக இருக்கும். இனி எதை நினைச்சும் கவலைப்பட வேண்டாம். எல்லாத்தையும் நினைச்சு நீங்க மறந்துட்டு சந்தோஷமா வாழ பாருங்க. நம்பிக்கோடு காத்திருங்கள். இனி வரக்கூடிய காலங்களில் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன அளவிலான துன்பங்களிலிருந்து மிக